அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஜூலை மாதமானது எந்தெந்த கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுதுன்னா ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் பெயர்ச்சி ஆக போகுது, சூரியன் மட்டும்தான். வேற எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. அப்ப சூரியன் பெயர்ச்சி ஆகும் போதுல என்ன மாற்றம் நடக்கும்? அதுவும் 15 நாட்கள், அந்த 15 நாட்கள் பிட்வீன்லேயே ஒவ்வொரு காரகத்துவ ரீதியாகவும் ஒவ்வொரு கிரகத்துவ ரீதியாகவும் நிறைய பேருக்கு மாற்றங்கள் நிகழும். அதுவும் எப்படின்னா தொழில் ரீதியா. ஏன்னா சூரியன்கிறவரே ஒரு ஆளுமை திறன் கொண்டவர், ஒரு அதிகாரத்திறன் கொண்டவர். ஒரு குடும்பம்னு இருந்தா அதுக்கு தலைவர்னு ஒருத்தர் இருப்பாரு. ஒரு தெருன்னு இருந்தா அதுக்கு ஒரு தலைமை பண்பு உள்ளவர் இருப்பார். ஒரு வார்டுன்னு இருந்தா ஒரு கவுன்சிலர். அப்போ ஒரு தொழில் ஸ்தானம்ங்கிற போதுல ஒரு முதலாளி, அதே மாதிரி வேலை பார்க்கிறவங்க யூனியன் லீடர், அதே மாதிரி அந்தந்த இடத்துக்கு அந்தந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் மாற்றத்தால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது? சிறை திடீர்னு மேல தூக்கி விடுறவங்களும் இருப்பாங்க, திடீர்னு கீழே போறவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி திடீர்னு இப்ப பதவிக்கு வர்றவங்களும் இருப்பாங்க, திடீர்னு ஒரு சிலருக்கு பதவியே பறி போகும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு டிரான்ஸ்பர் மாதிரியான அமைப்புகள், மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம், மேலதிகாரிகள் எந்த மாதிரி நம்மள்கிட்ட நட்புறவுல இருக்காங்க அப்படிங்கிற பல விஷயங்களை பத்தி இந்த நேரத்துல பேச போறோம். அதுவும் இல்லாம சுக்கிரனும் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆவார். எப்பன்னா ஜூலை கடைசியில. சோ அதை பத்தி கூட ரொம்ப தாக்கம் இருக்காது. சொகுசு வாழ்க்கையில கடைசி நேரத்துல ஜூலை கடைசியில அது வந்து ஆகஸ்ட் கூட கொண்டு போயிடும். சோ அந்த ஆகஸ்ட்ல இப்ப அது எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி ஆகஸ்ட் மாசத்துலதான் சுக்கிர பெயர்ச்சியை பத்தி முழு பலன்களையும் பாக்குற மாதிரி இருக்கும். அது வரையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி என்பர்களே, ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடக்கும். அதே மாதிரி ராசிலையும் இருப்பாரு. அதே மாதிரி ராசியில குரு, அதே மாதிரி ராசியாதிபதி முக்கியமா இப்போ அஸ்தமனம் ஆவார், வக்ரமும் ஆவார் ராசிக்கு 2ஆம் இடத்துல. சோ இந்த மாதிரி மாற்றங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்களை தரும்னா, ராசிக்கு 2ஆம் இடத்தில் புதன் பகவானின் அஸ்தமனமானது உங்களுக்கு வீடு மனை வாகனம் சார்ந்த அமைப்புல சிறிது மாற்றங்கள், அதாவது வாடகைக்கு வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு வீடுக்கு ஷிஃப்ட் ஆவீங்க. அதே மாதிரி பைக்கை யார்கிட்டயாவது ஓசி கொடுப்பீங்க, அவங்க ஏதாவது ப்ராப்ளம் பண்ணி கொண்டு வருவாங்க. ஸோ இந்த நேரத்துல நீங்க கடன், வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பை கடன் சார்ந்து கொடுக்கறது தவிர்த்துக்கணும். அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை ரொம்ப கவனமா பாத்துக்கணும். தந்தையாருடைய உடல்நிலை, ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகுபவன் இருக்கார்ல, அப்படிங்கும்போது ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகுபவன் இருக்கும்போது தந்தையாருடைய உடல்நிலை கவனமா பாத்துக்கணும். தொழில் சார்ந்த அமைப்பு கொஞ்சம் மந்த நிலை தட்டும். அதுவும் குறிப்பா காவல்துறையினராக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப அலைச்சல், ரொம்ப ஒர்க் ப்ரெஷரா இருக்கும். ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோங்கிற அளவுக்கு அந்த வேலையை விட்டுட்டு போயிடணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் டிரான்ஸ்பர் கிடைச்சிடும். அதாவது ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிட்டு இருந்த இடத்த விட்டு தாண்டி புதிய நண்பர்கள், புதிய அறிமுகம், புதிய இடம், புதிய பேச்சுவார்த்தை அப்படிங்கிற ஒரு தன்மையில நடக்கும். அதே மாதிரி ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி, குழந்தைகள் சார்ந்த அமைப்புல மருத்துவ செலவு. 5ஆம் அதிபதி தானே 12ல இருக்காரு, அப்ப குழந்தைகள் சார்ந்த அமைப்புல மருத்துவ செலவு. அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புல மருத்துவ செலவு. மருத்துவ செலவு இல்ல செலவு, ஏன்னா செலவுனாவே அதாவது தேவையற்ற செலவு.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு தான். ஏன்னா ராசியாதிபதி அஸ்தமனமாகி வக்ரமும் ஆகிறாரு. ஸோ தலை சார்ந்த அமைப்புகள்ல பிரச்சனை, சில பேருக்கு முடி கொட்டுற பிரச்சனை, முடி அதிகமா ஹேர்ஃபால் ஆகுது அப்படின்னு கூட டாக்டரை கன்சல்ட் பண்ற சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அடி வயிற்றுல பெண்கள் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்கும் பார்த்திருக்கீங்களா? அந்த பாதிப்புகள் இந்த நேரத்துல இருக்கும். ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிறனால பெண்களுக்கு மாதவிடை கால கட்டத்துல ரொம்ப வலியா இருக்கிறது, இல்லாட்டி தேவையற்ற சிக்கல்கள்ல இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஹீட் உஷ்ணம் தான், வேற எதுவும் இல்லை. ஏன்னா வக்ரம் அஸ்தமனம்னாவே சூரியனுக்குள்ள மறைஞ்சு போச்சு. ஸோ அந்த அஸ்தமனம் சார்ந்த அமைப்பு ஹீட்டாலே உங்களுக்கு பாதிப்பு வரும். ஸோ நீர் அதிகமா குடிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த நேரம். அதே மாதிரி பியூட்டி பார்லர்ல இருக்கிறவங்களுக்குலாம், பியூட்டி பார்லர் ஷலூன் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இந்த நேரத்துல உங்களுக்கு வியாபாரம் ஓடாத மாதிரியே ஒரு மந்த நிலை காமிக்கும். ரொம்ப சுறுசுறுப்பா இல்லாம ஒரு ஸ்லோ டவுன் பண்ணி காமிக்கும். என்னடா இது கஸ்டமர்ஸ் வர மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு மனசை குழப்பிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சுப நிகழ்வுகளால் உங்களால ஒரு பாதிப்பு. சுப நிகழ்வு நடக்கிற இடத்துல நீங்க போகும்போதுல தேவையற்ற வீண் வாதங்கள் நீங்க செஞ்சுட்டு வர மாதிரி உங்களால பல பேர் மனசு சங்கடப்படுற மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். ஸோ எங்கே போனாலும் வாயை கொஞ்சம் அமைதியா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாம எதையும் பண்ணி மாட்டிக்க கூடாது. அதே ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை இந்த நேரத்துல சீர்குலையும். ஏன்னா ராசியில குரு போறாரு. ஸோ இந்த நேரம் தான் எப்படின்னா தொழில்னு போய் மனைவியை கைவிடுறது, இதை மனைவி மக்கள் அப்படின்னு நினைச்சு தொழிலை கைவிடுறது. ஸோ இந்த நேரம் வந்து கொஞ்சம் கவனமாவே கையாளணும். எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பார்க்கணும். முக்கியத்துவம் நானும் முக்கியமா அவங்க முக்கியமா அப்படின்னு நிர்ணயம் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு பேச்சுவார்த்தை வீட்டுல கடுசா நடக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கணும். அதே மாதிரி ராசிக்கு 6ஆம் அதிபதி கேதுவோட இணைவது பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் உங்களுக்கு வரும். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி உணவு செரிமானம் ஆகலை, எல்லாமே அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான். ஸோ ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி 6ஆம் அதிபதி கேதுவோட இணைகிறதுனால உங்களுக்கு ஏமாற்றம், யாருக்கும் ஜாமீன் போடவே கூடாது. நீங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல தானே செவ்வாய் கேது இணைவு. ஜாமீன் கடன் சார்ந்த அமைப்புகள்ல இந்த நேரத்துல ஜாமீன் நீங்க போடுற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. இல்ல எனக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லி ஒதுக்கிறவங்க புத்திசாலிகள். எந்த பாதிப்பும் வராது. தேவையற்ற விஷயங்களுக்கெல்லாம் நம்ம மூக்க நுழைக்கணும்னு அவசியம் இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கங்க. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகுவானது வெளிநாட்டு பயணங்கள் சொல்லுது. இந்த வெளிநாட்டு பயணங்கள் தொழில் சார்ந்த அமைப்புகள்ல வெளிநாட்டுக்கு போவேனா இந்த நேரத்துல போகலாம். தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நேரத்துல வெளிநாடு போய் ஆனா ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறது தெரியாது. அதாவது உழைச்சு கொடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த மாசம் வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சம்பாத்தியம் பெரிய லெவல்ல இருக்காது. ஸோ எதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா அமைதியா ஓகே இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து ஸ்டெப் எடுத்து போறது நல்லது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வண்டி, வீடு, வண்டி, மனை, வாகனம் சார்ந்த அமைப்புகள் எச்சரிக்கை. ஏன்னா ராசிக்கு 4ஆம் அதிபதி வக்ரம் அஸ்தமனம். நீங்க வேகமானவர், கேதுவோட இணைந்திருக்கிறார். உங்க ராசிக்கு 6ஆம் அதிபதி செவ்வாய், உங்க நட்சத்திராதிபதி செவ்வாய். சோ ரொம்ப ரொம்ப அமைதியாகவும் நிதானத்தை கொண்டு வரணும். மனசுல நிதானம் இருக்காது. என் நட்பு, நான் அவனுக்காண்டி எதையும் செய்வேன் அப்படின்லாம் போகவே கூடாது. எவனா இருந்தா என்ன, எனக்கு ஆதாயமா அப்படின்னு நீங்க கொண்டு வரணும். சோ நீங்க அவசரப்பட்டு எடுக்கிற முடிவுகளால தேவையில்லாத சிக்கல்களுக்குள் மாற்றப்படுவீங்க, ஏமாற்றப்படுவீர்கள். அதே மாதிரி லவ் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல நிறைய பிரேக்கப்லாம் ஆகும். அவள் பறந்து போனாலே அப்படின்னு பாட்டு பாடிலாம் இருப்பீங்க. சோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பொண்ணு போனா போயிட்டு போகுது, நம்மளை பிடிச்ச சனியை அதோட விட்டு போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு வரணும். அதுக்காண்டி ஃபீல் பண்ணிக்கிட்டு, அதுக்காண்டி டென்ஷன் ஆகிக்கிட்டு, அதுக்காண்டி மனவிரக்தி அடைஞ்சுக்கிட்டு என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு அப்படி இப்படிலாம் புலம்பக்கூடாது. ஒரு கேஷுவலா வெளியில வந்துருங்க. ஒரு விஷயம் கிடைக்கலையா அடுத்தது, ஓகேவா? குழந்தை சார்ந்த அமைப்புல மருத்துவ செலவு, புதிதாக திருமணம் ஆகும் பட்சத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதனால மருத்துவ செலவு நடக்கிறது. குழந்தைகளுக்காக மருத்துவ செலவு, இல்ல குழந்தைகளை வெளியில போய் படிக்க வைக்கிறது, ஹாஸ்டல் சேர்த்து விட்டு படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி தன்மைகள்லாம் வரும். அவங்கள நினைச்சு மனவேதனைப்படுறது, பிரிஞ்சு படிக்கிறான், வெளியில போய் படிக்கிறான், இத்தனை நாள் வீட்டுல இருந்தவன் திடீர்னு வெளியில போய் படிக்கிறான் அப்படி இப்படின்னு நினைச்சு புலம்பி தீக்கிறது. சோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்பு ரொம்ப அடங்கி போக அடக்குமுறையை கையாளுவாங்க எல்லாரும். உங்களோட எதிரிகள் இந்த நேரத்துல ரொம்ப பலசாலிகளா காணப்படுவாங்க. ரொம்ப அமைதியா விட்டு கொடுத்து போறது நல்லது. நான் தான் அப்படின்னு முன்ன நிக்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு இறங்கி போகணுமோ அவ்வளவு தூரம் இறங்கி போனீங்கன்னா பின்னாடி இதே மாதிரி எப்பவுமே இருக்குமா? இல்ல, காலங்கள் மாறும். அப்படிங்கும்போது மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு நீங்க தள்ள வருவீங்க. அதை பத்தி ஒரு குறையும் இல்லை, சரிங்களா? அடுத்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நட்சத்திராதிபதி ராசிக்கு 9ல இருக்காரு. அப்படின்னா என்ன, எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ற இடத்துக்கு நீங்க போக போறீங்க. அது ஒரு ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரிய பகவானும் வராரு. சோ உங்க பேச்சு எடுபடும், வாக்கு பலிதம்பாங்கல்ல. சோ இந்த நேரத்துல திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் ஜோசியத்தையே நினைப்பீங்க, ஜாதகம் பாக்குறேன் அப்படின்னே சொல்லுவீங்க. ஜாதக சிந்தனை வரும், நம்மளும் ஜாதகம் பார்ப்போம், நம்மளும் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், எல்லாரும் பண்றாங்களே பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா ஜனனகால ஜாதகத்தில் புதனும் குருவும் வலுத்திருக்க வேண்டும், அது ரொம்ப முக்கியம். புதனும் குருவும் தெளிவா இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் வராது, ஜோசியர் ஆயிடலாம். அதை யோசிச்சுக்கோங்க. இது வந்து ஜோசியர் ஆகிறதுக்கு. ஆனா இந்த நேரத்துல அந்த எண்ணங்கள் வரும். அதே மாதிரி வாத்தியார் வேலை, நிறைய பேருக்கு இந்த நேரத்துல வாத்தியார் வேலை கிடைக்கும், சர்வ சாதாரணமா கிடைக்கும். எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருங்க, விட்டா முயற்சியா பிடிங்க. பிரைவேட்லயோ கவர்மெண்ட்லயோ ஏதோ ஒரு ரூபத்துல வாத்தியார் ஆயிருவீங்க. இல்லாட்டி டியூஷன் சென்டர் ஆரம்பிப்பீங்க. இல்லாட்டி டியூஷன் சென்டர் இல்லாட்டி என்ன அடுத்தது பள்ளி குழந்தைகளுக்கு டியூஷன் எடுக்கிறது. மொத்தத்துல நீங்க ஒரு குருவாக இந்த நேரத்துல செயல்படணும். ராசியில குரு இருக்கிறது, ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் வர்றது, உங்கள் பேச்சுக்கு மரியாதை வந்து உங்கள் பேச்சால் பல பேர் ஊக்குவிக்கப்பட போறாங்க. அதே மாதிரி திருமணமாகி பிரிஞ்சிருக்கவங்க பாத்தீங்களா, இந்த நேரத்துல நீங்க போய் பேசுங்க, வேற யாரையும் விடாதீங்க. நீங்க முன்னிருந்து பேசுனீங்க வச்சுக்கோங்க, எப்பேற்பட்ட பிரிவினையா இருந்தாலும் சேர்த்து வச்சிடலாம். அதே மாதிரி அண்ணன் தம்பி தகராறு பிரச்சனை, இந்த மாதிரி சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, சொந்தங்கள்லயே இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்க இந்த நேரத்துல முன்னாடி போய் நின்று பேசுங்க. நீங்க பேசுனா உங்க வார்த்தைக்கு ஒரு மரியாதை உண்டு, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருப்பீங்க அந்த நேரத்துல.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும் போதுதான் பயன்படுத்திக்க முடியும். எல்லா நேரமும் நம்மளால பயன்படுத்திக்க முடியாது. இப்ப நடப்புல உங்களுக்கு ராகு தசை, சூரிய தசையோ இல்ல ராகு புத்தியோ சூரிய புத்தியோ நடக்கும் போதெல்லாம் இந்த வேலையை பாருங்க, சூப்பரா வேலை செய்யும். ராகு புத்தி சூரிய புத்தி நடக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல பல பேரை பிரிஞ்சிருக்கிறவங்களை சேர்த்து வைக்கிறது, கட்ட பஞ்சாயத்து பண்றது எல்லாம் பக்காவா வேலை செய்யும். கட்ட பஞ்சாயத்துக்காரவங்க ரொம்ப பயங்கரமா வேலை செய்யும். அதே மாதிரி வக்கீல் சார்ந்த அமைப்புல பிரிச்சு ஒண்ணுன்னு நினைக்கிறவங்களோட சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நிறைய ப்ராப்ளம், அதாவது நல்ல இது வரும். நியாயமா இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும் இந்த நேரத்துல. அதாவது அரசு தரப்புல வக்கீலா இருக்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி போலீஸ் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நேர்மையான போலீஸா இருப்பாங்களே திருவாதிரை நட்சத்திரக்காரங்கள், அவர்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். டாப்ல தூக்கி வைக்கும், ஒரு கௌரவ இது கூட பட்டம் கூட கிடைக்கும் இந்த நேரத்துல. சரிங்களா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த நேரத்துல யாருக்கிட்டையும் ரொம்ப வாக்குவாதம் பண்ணிட வேண்டாம். ஒருத்தவங்க நல்லவங்கன்னு அவங்கள்ட்ட நம்மளை பத்தி பேச வேண்டாம். ரொம்ப பிரைவசி மெயின்டைன் பண்ணுங்க. பிரைவசி இல்லாததுதான் உங்களுக்கு ப்ராப்ளமே. பிரைவசி இல்லாம நீங்க ஏதாவது பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், அதுலயே நிறைய ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணி விட்டுரும். பிரைவசியால ஒண்ணு பிரைவசியால ப்ராப்ளம், இல்ல பிரைவசி இல்லாம பேசுறதுனால ப்ராப்ளம். கணவனுக்கு தெரியாம மனைவிக்கு தெரியாம எந்த ஒரு வேலையும் பார்க்கணும்னு நினைக்காதீங்க. என்னங்க இப்பதானே பிரைவசி மெயின்டைன். பிரைவசிங்கிறது யாரு? மூணாவது மனுஷங்கள்ட்ட பிரைவசி இருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள பிரைவசி இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள பிரைவசி இருந்தா அவங்க கணவன் மனைவியே இல்லை. சோ எப்படி என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில எப்படி பண்ணணுங்கிறது. தப்பான விஷயத்துக்கு பிரைவசி மெயின்டைன் பண்ணாதீங்க. நியாயமான விஷயமா பிரைவசி மெயின்டைன் பண்ணுங்க. தப்பான விஷயத்துக்கு பிரைவசி பண்ணுங்க, அதுவே ஒரு பெரிய எக்ஸ்ட்ரீம் லெவல் ப்ராப்ளத்தை கொண்டு போயிடும். இல்லாட்டி பெரிய பண இழப்பீடுகளை கொண்டு வந்துடும். தேவையில்லாத மன உளைச்சல்கள் கொண்டு வந்துடும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பெல்லாம் அற்புதமான யோகம். காதல் சார்ந்த அமைப்புலாம் பெரிய லெவல்ல யோகமாகும். ஸோ எதுவும் தப்பான மனநிலையில இருக்கிறவங்களா இருந்தா கொஞ்சம் கவனமா இருங்க. தப்பான மனநிலையில என்ன, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல பண்ணிடுவீங்க ஈஸியா. அதே மாதிரி அதையும் தாண்டி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஈஸியா நடக்கும். ஸோ கவனமா இருக்கணும். ஏமாத்துறவங்களும் இருப்பாங்க, ஏமாறுறவங்களும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க. எந்த இதுவும் சிக்கலையும் போய் மாட்டிக்காதீங்க. சரிங்களா? அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்பு அற்புதமான யோகம். தொழில் சார்ந்த அமைப்புலையும் வேலை பார்க்குறவங்களுக்கு தான், தொழிலோட வேலை பார்க்குறவங்களுக்கு தான் இந்த நேரத்துல காலமே. ஐடி துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல முறையில முன்னேற்றம், பதவி மாற்றம், அதாவது பதவி உயர்வு. அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல நல்ல மதிப்பான பெயர், பட்டம் கொடுக்கறது, பதவி இது பண்றது, அப்படி இப்படி ஆக உங்களெல்லாம் பெருசா பில்டப் பண்றது, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான காலகட்டம். சரியா? குறிப்பா பெண்களால அந்த யோகம்லாம் கிடைக்கும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.